சீனாவோட ஜே டுவெண்ட்டி விமானம் இது உலகத்தோட ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக அறியப்பட்டு இருக்கு. சீனா கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்னு சொல்லலாம். அதே மாதிரி சீனாவோட ஜே டென் சி போர் விமானங்கள்ன்றது நான்காம் தலைமுறை போர் விமானங்கள்ல அமெரிக்காவோட எஃப் சிக்ஸ்டீனுக்கும் பிரான்ஸோட ரஃபேல் போர் விமானங்களுக்கும் இணையா சொல்லக்கூடிய ஒரு விமானம். இப்ப சமீபத்துல சீனாவோட ஸ்டேட் டெலிவிஷன் சிசிடிவி ஒரு விஷயத்தை வெளியில சொல்லியிருக்காங்க. ஒரு ரியல் டைம் வார்டர்ல எங்களுடைய போர் விமானமான J ten C fifth generation ஃபைட்டரா இருக்கக்கூடிய ஜே டுவெண்ட்டி விமானங்களை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சோடைய ஒரு பேட்டில் அதோட மிசைல்ஸை ஃபயர் பண்ணி அந்த ட்ரில்லில் அந்த விமானத்தை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்குன்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஒரு நான்காம் தலைமுறை போர் விமானம் அது ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வீழ்த்துறதுன்றது ரொம்ப சாத்தியமில்லாத ஒரு விஷயம்லாம் கிடையாது. ஆனா அவங்களோட நாட்டோட போர் விமானத்தை state of the art fifth generation ஏர்கிராஃப்டை ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் வீழ்த்திருச்சுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அண்ட் சீனாவோட மிகப்பெரிய மார்க்கெட்டிங் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கே Tamil Pokkisham T P Trendings. J twenty விமானங்கள் அமெரிக்காவோட எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார், ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்த கேட்டகரியில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சீனாவோட top notch fifth generation fighter jet J thirty ஃபைவ்னு சொல்லக்கூடியது இதோட அடுத்த வேரியன்ட் எக்ஸ்போர்ட்டுக்காக சீனா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற நாடுகள் எல்லாமே எப்படி அவங்களோட பர்பஸ்க்காக ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட் ஸ்டெல்த்தில் உருவாக்கி வச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்றதுக்குன்னு எஃப் டுவெண்ட்டி டூல இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கா உருவாக்குனாங்களோ, எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ல இருந்து எஸ்யூ செவன்டி ஃபைவ் எப்படி இப்போ ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி சீனாவால் உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் ஜே தேர்ட்டி ஃபைவ். ஸோ இந்த ஜே டுவெண்ட்டின்னு சொல்லக்கூடிய விமானத்தை எந்த ஒரு நாட்டுக்கும் சீன அரசாங்கம் ஏற்றுமதி பண்றதுக்கான அந்த ஒரு ஆர்டர்ன்றதை கொடுக்கல, இல்லை அதுக்கான ரெக்வஸ்ட்ன்றதையும் அவங்க வாங்கல. அப்படி இருக்கப்போ இந்த ஜே டுவெண்ட்டி விமானங்களை இந்த இடத்துல நெகட்டிவ் ரோல்ல காமிக்கக்கூடிய காரணம் என்ன? இந்த காரணங்கள் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த சிமுலேட்டட் ட்ரில்ன்றது எப்படி நடக்கும், இல்லை இந்த வார் டைம் ட்ரில்ன்றது அவங்களோட விமானப்படைக்குள்ளே எப்படி நடக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிமுலேட்டட் ட்ரில்லை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க டிஜிட்டல்ல நடக்கக்கூடிய ட்ரில். ஒரு ரியல் டைம் பிளாட்ஃபார்ம் மாதிரியே இந்த ஃபிளைட் ஏவியேட்டர்ஸும் சிமுலேட்டர்ஸையும் பயன்படுத்தி அந்த ஒரு விமானத்தை பரிசோதிப்பாங்க. இது இந்த சினாரியோல அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல ரியல் டைம் டெஸ்டிங்கிறது பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ வார் டைம் ட்ரில்ன்றது இதை வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நட்பு நாடுகளுக்கு இடையில அவங்களோட போர் ஒத்திகையை நடத்தி பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க ரெடினஸோட இருக்காங்க, இல்லை எந்த அளவுக்கு திடீர்னு வந்து ஒரு போர் சூழல் ஏற்பட்டுருச்சு, அந்த நாடு தனியா பண்ணாலும் சரி, இல்லை கூட்டு நாடுகளோட சேர்ந்து பண்ணாலும் சரி, கடல் சார்ந்த ஒத்திகை, விமானப்படை சார்ந்த ஒத்திகை, தரைப்படை சார்ந்த ஒத்திகைன்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த மாதிரி சில ட்ரில்ஸை பண்ணி பார்ப்பாங்க. இது அந்தந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ இந்த ஏர் டு ஏர் பேட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த வார் டைம் ட்ரில்லில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கும், நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும். அது என்னடான்னு கேட்குறீங்களா? ஏன்னா இதை நம்ம பார்த்தோன்னா தான் எப்படி இந்த ஜே டுவெண்ட்டியை ஜே டென்னால சுட்டு வீழ்த்தப்படுதுன்றது தெரிய முடியும். இப்போ ஜே டுவெண்ட்டின்றது ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் ஜே டென் சின்றது ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் கிராஃப்ட். அதில் ஸ்டெல்த்ன்றது ஜே டுவெண்ட்டியில் இருக்கிற அளவுக்கு கிடையாது, ஆங்குலர் ஸ்டெல்த் மட்டும் தான் இருக்கு. ஆங்குலர் ஸ்டெல்த்னா என்னன்னு கேட்குறீங்களா?
நார்மலா ஒரு விமானம் அதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைல்ன்றது முழுக்க முழுக்க அதை இன்வின்சிபிளா மாத்திராது. அதாவது கண்ணுல இருந்து மறைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு அதோட தொழில்நுட்பம் இருக்காது. அது எமிட் பண்ணக்கூடிய அந்த ரேடார் வேவ்ஸ்னால அது கண்டுபிடிக்கப்படுறதுக்கான அந்த வாய்ப்புகளை குறைக்கும். ஸோ அதை தான் ஸ்டெல்த் ஃபியூச்சர்னு சொல்லுவோம். இந்த ஸ்டெல்த்லையும் அதோட காம்போசிட் மெட்டீரியல்ஸ் மட்டும் அதுக்கான ஸ்டெல்த்தை கொடுக்காது. இது ரெண்டு முக்கியமான ஸ்டெல்த் ஆனது இருக்கு. ஒன்று ஆங்குலர் ஸ்டெல்த், இன்னொன்று மெட்டீரியல் ஸ்டெல்த். ஆங்குலர் ஸ்டெல்த்துங்கிறது அந்த விமானத்தோட வடிவமைப்பே அதுக்கு அட்வான்டேஜா மாறுது. இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங் எட்ஜஸோட இருக்கும், ரொம்ப ஷார்பஸ்ட் எட்ஜஸோட. ஸோ இந்த மாதிரி எட்ஜஸ்ல அந்த ரேடார் வேவ்ஸ்ன்றது படுறப்போ அது ஸ்கேட்டர் ஆகிட்டு அது ஸ்டெல்த்தாக மாறும். இது ஆங்குலர் ஸ்டெல்த்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் ஸ்டெல்த்ன்றது அதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காம்போசிட் மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் அதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ், எதிரியோட ரேடார்ஸை ஜாம் பண்ணுறது, இது எல்லாமே இந்த ஒரு கேட்டகரியின் கீழே வந்துடும். அப்படி ஒரு வார் ட்ரில்லானது நடக்குதுன்னா இந்த இடத்துல ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டருக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட்ன்றது இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்ன்றது இந்த இடத்துல ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்டுக்கு கிடைக்காது. இப்போ ஒரு நாடு அவங்களோட விமானப்படைக்குள்ளேயே ஒரு போர் ஒத்திகையை பண்றாங்க, இல்லை ரெண்டு விமானங்களுக்கு நடுவில் ஒரு மோதலை ஏற்படுத்துறாங்க, ஒரு பேட்டில் ட்ரில்லை ரெடி பண்றாங்கன்னா இந்த இடத்துல ஃபிஃப்த் ஜெனரேஷனுக்கு இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the அட்வான்டேஜஸ்ன்றது cut பண்ணப்பட்டுரும். ஏன்னா அவங்க அந்த இடத்துல ஸ்டெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்றதுனால நீ ஸ்டெல்த்தை மட்டுமே வச்சு இந்த இடத்துல சண்டை போடு, ஏன்னா இது ஜஸ்ட் ஒரு ட்ரில் மட்டும்தான். இதுல ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் எப்படி பேட்டில் பண்ணுது, நீ உன்னோட ஸ்டெல்த் ஃபியூச்சரை எப்படி யூஸ் பண்ணுறதை பார்க்கணுன்றதுக்காகவே இந்த ஃபைட்டர் ஜெட் கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பவரை இவங்க ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நார்மலா அதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்லணும்னா, ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் உள்ள போகுதுன்னா அதுக்கு ஏவேக்ஸ் விமானங்களோட உதவின்றது தேவை. ஏன்னா வித்தின் விஷுவல் ரேஞ்சில் இந்த ஸ்டெல்த் விமானம் எனிமியோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சு சண்டை போடாது. அங்க தூரத்துல ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ரேடார் இருக்கு, இரநூறு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு போர் விமானம் இருக்குன்னா அதை இங்க இருந்தே மிசைல்ஸை லான்ச் பண்ணி நியூட்ரலைஸ் பண்றதுக்காக தான் இந்த ஸ்டெல்த் டெக்னாலஜியானது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த ரேடார்ஸ்க்கு இன்புட்டை கொடுக்கறதுக்காக அந்த உதவிக்கு இருக்கக்கூடிய ஏவேக்ஸ் விமானங்களோட சப்போர்ட்டை முதல்ல கட் பண்ணிடுவாங்க. இப்படி இருக்கப்ப என்ன பண்ணுனா வித்தின் விஷுவல் ரேஞ்சில், அதாவது ஒரு டாக் ஃபைட் கேட்டகரியில தான் இந்த ரெண்டு விமானங்களும் மோதக்கூடிய அந்த ஒரு சூழலானது ஏற்படும். இதில் இது வந்து முதல் டிஸ்அட்வான்டேஜாக மாறிடுச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது ஆக்டிவ் ரேடார்ஸை இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸும் சரி ஃபோர்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸும் சரி பார்ஷியலாக தான் அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அது இந்த இடத்துல ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்டுக்கு ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜாக மாறிடும். ஏன்னா அதோட ஃபுல் பொட்டன்ஷியல்ன்றது அதோட கம்ப்ளீட் ஏஎஸ்ஏ ரேடார் மாடியூல் அதை ஆக்டிவேட் பண்ணுறப்பவும் அதோட டார்கெட் ஃபைண்டிங் மோடுக்கு போகிறப்பவும் தான் அதோட ஃபுல் ஃபங்க்ஷனோட அது இயங்க முடியும். அப்படி இருக்கப்ப இதுக்கு சில லிமிடேஷன்ஸை செட் பண்ணுறப்போ ஆக்சுவலாக இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்ன்றது அதோட எஃபிஷியன்சியில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் தான் அந்த இடத்துல அதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைலே அந்த இடத்துல வெளியில காமிக்க முடியும். இது மேஜரான ஒரு இஷ்யூ ஆயிடுச்சா. மூணாவது இருக்கக்கூடியது இப்போ நான் சொன்ன அத்தனையும் அந்த சைடில் அட்வான்டேஜாக மாறிடும். ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அதோட மிசைல்ஸை செக் பண்றதுக்காகவும் அந்த விமானம் எந்த அளவுக்கு கேப்பபிளா ஒர்க் பண்ணுதுன்றதை பார்க்கறதுக்காகவும் அதுக்கு அந்த ஏவேக்ஸோட சப்போர்ட் ஆனது இருக்கும். இவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த டேட்டா லிங்க்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா கட் பண்ணப்பட்டுரும். நீ உன்னோட ப்ரொஃபைலை வச்சு சண்டை பண்ணும், நீ உன்கிட்ட இருக்கக்கூடிய நெட்வொர்க்ஸ் வச்சு சண்டை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த மிஷன் ப்ரொஃபைலே இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுருவாங்க. ஸ்டெல்த்தை மட்டுமே பயன்படுத்தி நீ எப்படி சர்வை பண்றதும் இந்த இடத்துல ஃபோர்த் ஜெனரேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ், இப்போ இந்த கில் செயின் ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, ஒரு பிளாட்ஃபார்ம் மிசைலை லான்ச் பண்ணி இன்னொரு பிளாட்ஃபார்ம் அதை கைட் பண்ணி டெர்மினல் ஃபேஸ்ல இன்னொரு பிளாட்ஃபார்ம் மூலியமா அது டார்கெட்டை போயிட்டு அடிக்கிறது. அந்த மாதிரி ஒரு கில் செயினை ஃபார்ம் பண்றதுக்காக இந்த இடத்துல ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அதுக்கு தேவையான அத்தனை சப்போர்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ சொன்னதை வச்சு நீங்க பாக்குறப்போ ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட் அதோட ஸ்டெல்த் ஃபியூச்சரை மட்டுமே வச்சு இத்தனை சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டை இந்த இடத்துல எதிர்கொள்ற ஒரு சூழலை தான் மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி பேட்டில்ஸ்ல, அதாவது அந்தந்த நாடுகள் வச்சிருக்கப்ப கிரியேட் பண்ணுவாங்க. இது மல்டி நேஷனல் ஃபோர்ஸஸ்க்குள்ள நடக்குது. இப்போ நேட்டோவில் அடிக்கடி நடக்கிறத பார்த்தோன்னா இதுல சில லிமிடேஷன்ஸ் மேக் பண்ணிருப்பாங்க. ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும் நிறைய அந்த கட்டுப்பாடுகளானது போடப்பட்டிருக்கும். அதுல அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எப்படி இயங்குதுன்றதை அந்த இடத்துல சிமுலேட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ சீனா பண்ணியிருக்கிறதும் இதே மாதிரி ஒரு வார் டைம் ட்ரில் தான். ஆனா இதுல இவங்க பண்ண ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல ஒரு கில் செயினை ஃபார்ம் பண்றதுக்காக வித்தின் விஷுவல் ரேஞ்சில் வரப்போ ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்னால மோஸ்டா வந்து அதனால அது அதனால ஃபங்க்ஷன் ஆக முடியாது. ஏன்னா டாக் ஃபைட்டுக்கு பேர் போனது இப்போ இருக்கக்கூடிய ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸும் அதோட மெனூரபிலிட்டி தான். ஃபிஃப்த் ஜெனரேஷன்ன்றது டாக் ஃபைட்டுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. டாக் ஃபைட்னா நீங்க ஃபோர்த் ஜெனரேஷனை வச்சு உங்களால மெயின்டைன் பண்ண முடியும், இல்லை மேனேஜ் பண்ண முடியும். அப்படி இருக்கப்போ ரொம்ப தொலைதூரத்துல இருந்து தாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஒரு விமானத்தை கொண்டு வந்து நீங்க இந்த இடத்துல வித்தின் விஷுவல் ரேஞ்சில் சண்டை போட வச்சீங்கன்னா அதுவும் இந்த அளவுக்கு லிமிடேஷன்ஸ்னோட அதனால ப்ராப்பரா இந்த இடத்துல ஒர்க் ஆக முடியாது. இதுதான் ரியல் டைம் சினாரியோன்றது. ஆனா இதை சில சமயத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ஓவர் கம் பண்ணிருக்கு. கடைசியா வந்து பிரான்ஸுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த ஒரு வார் கேம்ஸ்ல மூணு முறை ரஃபேல் விமானங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் டார்கெட் லாக் பண்ணுச்சு. ஆனா பதினெட்டு முறை எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், அதாவது விஷுவல் ரேஞ்சிலும் சரி பியாண்ட் விஷுவல் ரேஞ்சிலும் சரி, இந்த ரஃபேல் விமானங்களை டார்கெட் லாக் பண்ணி நியூட்ரலைஸ் பண்றதுக்கான அந்த ஒரு கமாண்டையும் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பர்டிகுலர் ஆங்கிள் இது எல்லாமே அந்த விமானங்களுக்கு சாதகமாகவும் மாறும், பாதகமாகவும் மாறும். ஆனா இப்போ இது ஏன் சீனா பண்ணணும்? சீனா பண்ணியிருக்கக்கூடியதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஜே டுவெண்ட்டி போர் விமானங்களை அவங்க வெளியில விற்க போறது கிடையாது. அதோட ஆங்குலர் ஸ்டெல்த்தா இருக்கட்டும், இல்லை மெட்டீரியல் ஸ்டெல்த்தா இருக்கட்டும், இதை பத்தி யாரும் பெருசா எதுவும் பண்ண போறது கிடையாது, இல்லை யாரும் பெருசா பேச போறது கிடையாது. காரணம், அது முழுக்க முழுக்க அவங்களோட நாட்டுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். இந்த இடத்துல ஜே டென் சியை இந்த இடத்துல பொட்டன்ஷியல் பையரா பல நாடுகளை மாத்துறதுக்கு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இப்ப இருந்தே ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்போ நீங்களே பாப்பீங்க, J ten fighter jet J twenty சுட்டு வித்துருச்சா, ஏன்பா சீனாவை இதை சொன்னாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கேப்பபிளான ஃபைட்டர் ஜெட்டா இந்த ஜே டென்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமானது வரும், ஒரு ஆர்வம்ன்றது வரும், இந்த இதை பத்தி ஸ்டடி பண்ணணும்னு. இதே நிலமை தான் நாடுகளுக்கும். அவங்க இதுக்கு பின்னாடி பண அனாலிசிஸ் பண்ணாலும் மார்க்கெட்ல சீப்பஸ்ட் ரேட்ல இந்த ஒரு விமானம்ன்றது கிடைக்கிறப்போ, அதுவும் ஃபிஃப்த் ஜெனரேஷனை எதிர்க்கிற அளவுக்கு கேப்பபிளான ஒரு விமானம் கிடைக்குதுன்றப்போ அதை பத்தின ஸ்டடீஸை மேக் பண்ணுவாங்க. ஒரு பொட்டன்ஷியல் பையர் அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு நடந்திருக்கு, இல்லை இதுக்கு பின்னாடி இவ்வளோ லிமிடேஷன்ஸ் செட் பண்ணி இதை பண்ணியிருக்கோன்றத இந்த இடத்துல எந்த நாடும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா அனலைஸ் பண்ணக்கூடிய நாடுகளுக்கு இது எல்லாமே தெரியும். வெளியில இந்த மாதிரி ஒரு செய்தி வருதுன்றதும் அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா மாறும். ஸோ ஜே டுவெண்ட்டி விமானங்களை ஜே டென் சி இந்த இடத்துல சுட்டு வீழ்த்துனதா சொல்லப்படுறது சீனாவோட ஒரு செய்தி. அவங்க மேபி இதை ரியலாக பண்றதுக்கு அவங்களோட கேம்ல வந்து இது வார் கேம்ஸ்ல மிலிட்டரி ட்ரில்ஸ்ல இதை பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா அஃபிஷியலாக அவங்கள ஸ்டேட் ஓன்டு மீடியாவில் இது ஒரு செய்தியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பண்ணியிருக்கிறது pure and pure marketing stunt தான். ஜே டென்னை விற்கிறதுக்காக ஜே டுவெண்ட்டி கிட்டே யாரும் போக போகிறது கிடையாது. அதுக்காக சீனாவால் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்டண்ட் தான் இது.
ரியல் டைம் பேட்டில் வரப்போ தான் உண்மையிலே இந்த விமானம் எந்த அளவுக்கு செயல்படுது, ஜே டுவெண்ட்டி விமானம் இதோட ஸ்டெல்த் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றது வெளியில தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.